அதாவது சிவபெருமான் வந்து சூக்ஷ்மலிங்கம்னு சொல்கிறது. சூக்ஷ்மம்னா வந்து பார்க்கறது. பத்மலிங்கம் அப்படிங்கிறது பலிபீடத்தை சொல்லுவாங்க. ஊர்த்வலிங்கம் அப்படிங்கிறது நம்ம ராஜகோபுரத்தை சொல்கிறது. அது வந்து ஊர்த்வலிங்கம் அப்படின்னு அது ஒரு சிறப்பு. அது இந்த சுவாமி வந்து தேருக்கு வரவர். சோமாஸ்கந்தர், சோ உமாஸ்கந்தர். சோமானா சோமன்னா இது சிவன், உமானா பார்வதி, ஸ்கந்தர்னா முருகன். இது மூணும் ஒரே இதில் இருக்கிறது. அது ஒரு சிறப்பு. இது உற்சவமூர்த்தின்னு சொல்லுவாங்க தமிழில். அது வந்து மருகலுரை மாணிக்கத்தை, வலஞ்சுழியின் மாலையை, கருகாவூரின் கற்பகத்தை, காண்டற்கரிய கதிரொலியை, பெருவேலூர் எம்பிறப்பினியை, பேணுவார்கள் பிரிவரியா திருவாஞ்சியத்து எம் செல்வனை சிந்தையுள்ளே வைத்தேனே அப்படின்னு. இங்கே வந்து நமக்கு ஒரு நல்ல சிறப்பு கிடைச்சாதான் நம்ம இங்கே ரீச் ஆக முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ரொம்ப பொக்கிஷமான கோவில். இந்த காசி, கயா இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு அருள் இருந்தால் தான் நம்ம போக முடியும். அதை விட ஒரு அப்பாற்பட்டது இந்த ஸ்ரீவாஞ்சியம். ஏன்னா காசிக்கு நிகரான ஸ்தலங்கள் ஆறு தென்னாட்டில். ஸ்ரீவாஞ்சியம், திருவெண்காடு, திருவையாறு, மயிலாடுதுறை, திருவிடைமருதூர், சாயாவனம், ஸ்ரீவாஞ்சியம். இந்த ஆறும் காசிக்கு நிகரான ஸ்தலம். இந்த ஆறு கோவில்லையும் இது முதன்மையான கோவில். ஏதேஷாம் உத்தமம் வாஞ்சியம் தபசு தீன சம்சயா ஸ்வேதாரண்யம் பஞ்சநதம் கௌரி மாயூரம் சாயாவனஞ்ச ஸ்ரீவாஞ்சியம் காசி கஷேத்திர சமான் ஷட். இந்த ஆறுக்கும் காசிக்கு நிகரான ஸ்தலம். அதில் முதன்மையான ஸ்தலமாக வாஞ்சிநாதரை சிறப்புப்படுத்தியிருக்காங்க. இது வந்து வெண்ணெய் விநாயகர்னு பேர், நவநீத விநாயகர்னு பேர் சமஸ்கிருதத்தில். அதாவது ஒன்பது துவாரங்களை கண் செயல்படுத்தக்கூடிய ஆற்றல் இவற்றிற்கு. வயிற்றில் ஏதாவது உபாதை இருந்ததுன்னா நம்ம வெண்ணெய் வாங்கி சாத்தி அதை அர்ச்சனை பண்ணால் நமக்கு வயிற்றில் உள்ள உபாதைகள்லாம் நிவர்த்தி ஆகும். இது அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இங்கே வந்து பக்தர்களோட காட்சி கொடுக்குற மாதிரி நடு சென்டரில் சிவபெருமான் இருப்பாங்க. இங்கே உமா பார்வதி வந்து நடுப்புறையும் அறுபத்தி மூணு நாயன்மார்கள். அது ஒரு சிறப்பு இந்த ஸ்தலத்துக்கு. இந்த காசிக்கு போகிறதுக்கு ரெண்டு பேர் முனிவர்கள் கடக்கும்போது முடியாமல் போய்டுறது. இப்போ காசிக்கு போனால் நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்கும்பொழுது இந்த ரெண்டு முனிவர்களும் அந்த கார்மீக முனிவர் நீங்கள் இந்த இடத்துலையே நீ காசி விஸ்வநாதரை தரிசனம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சிறப்புப்படுத்துகிற இந்த ரெண்டு முனிவர்களும் காசிக்கு போகிறாங்க. இந்த மூட்டை கட்டிட்டு போகிறதுங்கிறது காசி பூதகணங்கள், அது காசிக்கு போகிறதாகவும் அதை சிறப்புப்படுத்தி இங்கே வந்து இந்த கார்மீக முனிவர் இவர் எங்கேயே நீ அந்த முனிவர் இதை தரிசனம் பண்ணலாம் காசி விஸ்வநாதரை. இங்கே இது உள்ளே போனால் காசி விஸ்வநாதர், இவர் தட்சிணாமூர்த்தி. இந்த பிரஜ்வால்யான்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் அபய ஒரு கையில் அபயம் அக்ஷமாலை, ஒரு இதில் பத்மம், சனகாதிகளோட இங்கே சிறப்படுத்துகிற. அப்புறம் கன்னி விநாயகர், அப்புறம் சந்திரமௌலீஸ்வரர், அப்புறம் சட்டநாதர், எல்லாம் இங்கே பிரதிஷ்டை. அப்புறம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர், ரொம்ப சிறப்பு தனி சன்னதி இது. முருகர் வந்து ஆறு முகத்தோடு இருக்கார். சண்முகர், வள்ளி தேவசேனா சமேத சிவசுப்ரமணியர். அருணகிரிநாதர் இங்கே வந்து சிறப்புப்படுத்தி அவரை பாடியிருக்கார். இபமாந்த சக்கரபதி சரி படையாண்டகற்கு வரசுதன் அதிகாந்த மைத்துனன் முருகான்னு சொல்லி இவரை பற்றி ஒரு இது பாட்டு பாடல் பாடியிருக்காங்க. லிங்கோத்பவர் சிவனுடைய சுரூபத்தை கண்டுபிடிக்க போனாங்க இல்லையா, அந்த இவர் இவர் பிரம்மாவும் விஷ்ணுவும், அந்த இது வந்து சிறப்பு. இந்த அதேமாதிரி இங்கே வந்து மகாலட்சுமி இங்கே வந்து தபஸ் பண்ணி விஷ்ணு அடைஞ்சதுனால இரண்டு கைகளோடு இருப்பாங்க. பூலோகத்துக்கு வந்து கோச்சின்னு வந்ததுனால அம்பாளுக்கு ரெண்டு கை தான் இருக்கும், சதுர்புஜம் கிடையாது பூலோகவாசி. ஆனால் யானைக்கு வந்து நாலு தந்தம் இருக்கும். தேவலோக யானை, ஐராவத யானை. இப்போ பூலோகத்தில் இருக்கிற யானைக்கெல்லாம் ரெண்டு தந்தம் தான் இருக்கும், இங்கே இருக்கிற யானைக்கு நாலு தந்தம் இருக்கும். ரொம்ப சிறப்பு. சேடிகள் வந்து சாமரம் போடுற மாதிரியும் ரொம்ப சிறப்பு. இங்கே வந்து மகாவிஷ்ணு வந்து லக்ஷ்மியை தவம் பண்ணி அடைஞ்ச ஸ்தலம். அதனால தான் ஸ்ரீவாஞ்சியம் அப்படின்னு இந்த ஊருக்கு பேர் வரதுக்கு காரணம். மகாலட்சுமி வந்து இங்கே தபஸ் பண்ண கோலம் இது. இது வந்து மகாலட்சுமி சதுர்புஜத்தோடு இங்கே பிரதிஷ்டை. அங்கே வந்து சொதையில் ரெண்டு கை தானே, இங்கே மகாலட்சுமிக்கு ரெண்டு கை இருக்கு, நாலு கை சதுர்புஜத்தோட அனுகிரக மூர்த்தியாக இருக்காங்க இங்கே மகாலட்சுமி. சனீஸ்வர பகவான் வந்து இங்கே சதுர்புஜம் இருக்கு. சனீஸ்வர பகவானுக்கு சதுர்புஜம். திருநள்ளாறில் கூட ரெண்டு கஸ்தம் தான் இருக்கும். அதாவது அபய வரதம், திரிசூலம் மேலே, இந்த கையில் வந்து கழுகு கையில் வச்சுட்டு இருக்காரு. கழுகு கொடி, காக வாகனம், அது சிறப்பு இந்த ஸ்தலத்துக்கு. சனியோட அதிபதி ஆசி சனி அதிபதி யமன். அதனால் இங்கே வரவங்களுக்கு இந்த சனி கிரக தோஷ நிவர்த்தி, அது ரொம்ப சிறப்பான ஒரு இது. இவரை வந்து ஆனி மாதத்தில் வர சனிக்கிழமையில் வந்து இந்த குளத்தில் ஸ்நானம் பண்ணி இவரை வழிபாடு பண்ணினா நமக்கு சனியினால் ஏற்படக்கூடிய உபாதைகள் நிவர்த்தி ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. சண்டிகேஸ்வரர் வந்து இங்கே வந்து சாண்டில்யர்னு அவருடைய கணக்கு பிள்ளை, சண்டிகேஸ்வரருடைய கணக்கு பிள்ளை அவர். ரெண்டு பிரதிஷ்டை இங்கே எல்லா ஊர்லேயும். துர்க்கை வந்து இப்போ பட்டீஸ்வரம் போனீங்கன்னா கீழே இருக்கிற அம்பாள் மகிஷனை தலையில் போட்டுண்டு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே வந்து இந்த மகிஷனையே வதம் பண்ணுற மாதிரி ஒரு அமைப்பு. இந்த ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரியே பூஜையிலையும் இருக்கும். இந்த ஃபோட்டோ இருக்கு இல்லையா, இதே அமைப்பு இந்த பூஜையிலையும் சுவாமி இருக்கிறது. இதனுடைய ஸ்டோரி இது. தேவர்கள்லாம் யாகம் பண்ணுறது, இந்த யாகத்தை அசுரன் வந்து இம்சப்படுத்துகிறான். இதை எப்படி நிவர்த்தி பண்ணுறது அப்படிங்கிறாங்க. திருவாஞ்சியத்து ஆலயத்து வடவால் சென்றால் முறையிட்டால் இடர் தீர்ப்பால் ஒரு துர்க்கை, கொன்றால் அவளே அல்லது கொடியோன் உயிர் மடியான். இந்த அசுரனை அழிக்கணும்னா அம்பாலால் தான் முடியும், நீ அங்கே போய் பிரார்த்தனை பண்ணுங்கிறார். உடனே தேவர்கள்லாம் இனி வேதனைப்பட முடியாதுன்னு இங்கே ஓடி வந்து அம்பாலை பிரார்த்தனை பண்ணி சோனமலையில் இருந்த அசுரனை இங்கே ஸ்ரீவாஞ்சியத்தில் வந்து வதம் பண்ணதாக வரலாறு. இது வந்து இந்த பில்லி சூன்யம், ஏவல், இந்த நமக்கு இதெல்லாம் நமக்கு இங்கே நிவர்த்தி ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது.
அப்படின்னு இந்த இதனுடைய ஸ்டோரி. இது சிறப்பு. இது அதுமாரி இது வந்து ஆனந்த தீர்த்தம்னு சொல்கிறது. சிவனுடைய பர்சனல் தீர்த்தம். இப்போ எல்லா தீர்த்தமும் விஷ்ணு தான் தீர்த்தாதிபன். தீர்த்தத்துக்கு அதிபதி யாருன்னா விஷ்ணு, மகாவிஷ்ணு. ஆனால் இந்த ஒரு கிணறு மட்டும் ஆனந்த தீர்த்தம், சிவ தீர்த்தம். இது ராகு கேது ஒரே மூர்த்தியாக இருக்கார். சங்கபாலன் வாசுகிக்கு ஏழு தலை. திருநாகேஸ்வரம் போனெல்லாம் மூணு தலை அஞ்சு தலை தான் இருக்கும். இங்கே ஏழு தலை நாகம். கையில் ஒரு கையில் கத்தி, ஒரு கையில் கேடயம், மார்பு வரைக்கும் உடல், கீழே பாதம் கிடையாது, பாம்பினுடைய வால். அதுமாரி பைரவர் நாய் வாகனம் இல்லாமல் சுவான வாகனம் அது இல்லாமல் தபஸ் பண்ணுற பாவம் யோக பைரவர்.
ம்.
சூரியன் வந்து தெய்வ நிந்தையிலேருந்து இங்கே விடுபட்ட ஸ்தலம். அதை மென்ஷன் பண்ணி தான் கார்த்திகை மாதத்தில் முப்பது நாளும் இங்கே திருவிழா, கார்த்திகை பானுவார உற்சவம். ஈஸ்வராபராதத்திலேருந்து விடுபட்டிருக்கார் அவர். அது ஒரு சிறப்பு இந்த ஸ்தலத்துக்கு. சுவாமி சுயம்பு அம்பாள். அதுமாதிரி அம்பாள் வந்து வாழவந்த நாயகி, பாக்யாப்த நாயகி. மாணிக்க வாசகர் வந்து திருவாஞ்சியத்தில் சீர்பெற இருந்து மறுவார் குழலியோடு மகிழ்ந்த வண்ணம். இங்கே ஆத்துக்காரியோட மகிழ்ச்சியாக இருக்கிறோம். இந்த சைடில் இருக்கிறது அதிகார நந்திகேஸ்வரர். அப்புறம் அந்த நால்வர் பாடல் பெற்றது அந்த இதில் கல்வெட்டில் இருக்குது.